செயல்படுகிறதோ அந்த அளவு அது சமூகத்தினுடைய ஆரோக்கியத்திற்கும் அதனுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று பொருள். உரையாடுகிற போது தெரிவிப்பதில் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒன்று, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் இங்க நடந்துருச்சா? என்றைக்கு தாசில்தார் இருபத்தி ஒன்னு எட்டு அன்றைக்கு நடக்கவிருக்கிறது நம்ம ஊராட்சியில். இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி, இந்த வாரம் தான். ஸோ அன்றைக்கு நம்முடைய தேவைகள் குறித்த அரசு நலத்திட்டங்கள் என்னென்ன இருக்கிறதோ அதற்கு எல்லாம் உரிய மனுக்களை தயார் செய்து வீட்டில் வந்து எனுமரேஷன் பண்ண வருவாங்க. வர ஆரம்பிச்சிட்டாங்களா? வருவாங்க வருவாங்க. முகாமில் மக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று, அதுல எல்லா கோரிக்கைகள் இருந்தாலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான மனுக்களும் பெறப்படும். அந்த மனுக்களை பெறுவதற்காக தனியாக ஒரு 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 தனியா ஒரு கவுண்டர் போட்டிருப்பாங்க அங்க அதுக்குன்னவே. ஸோ அதனால யார் யாருக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தின் கீழ் பயனாக பயனாளியாக இல்லையோ அவர்களெல்லாம் அதற்கு வந்து மனு கொடுக்கலாம். அதுதான் அதனுடைய ரொம்ப முக்கியத்துவம். இன்னொரு திட்டம் என்ன சொல்லணும்னா நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு. அது இப்ப உதாரணத்துக்கு இப்ப இங்கேருந்து ஜிஹெச் எவ்வளவு தூரம்? சேவைகள் பதினேழு வகையான மருத்துவ சேவைகள், பதினேழு வகையான மருத்துவ சேவைகளுக்கும் உரிய மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்து மாத்திரை அனைத்தும் நீங்கள் இருக்கிற பகுதிக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ அன்றைக்கு அந்த முகாமை பொதுமக்கள் அனைவரும் நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஆரோக்கியமான சமூகம்தான் ஒரு சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு ஆரோக்கியத்தை வழங்கும். நாம் ஆரோக்கியமா இருக்கணும். அதுக்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடக்க திட்டம் மிக அருமையான திட்டம் நலன் காக்கும் ஸ்டாலின்.
எடு தம்பி, தம்பி எடு எடு. நீங்க அப்புறம் கையை நீட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி? இந்தாங்க மைக் வச்சுக்கோங்க. மைக் தான் உங்கள்கிட்ட கொடுக்கணும். அங்கே.